டெல்டா பிளஸ் கொரோனாவை சாதாரண கொரோனா பரிசோதனை கருவிகள் மூலம் கண்டறிய முடியாது. பெங்களூருவில் உள்ள பிரத்யேக ஆய்வக கருவிகளை வாங்க முயற்சிகள் மேற்கொள்ளப்படும். நிதியமைச்சர் பழனிவேல் தியாகராஜன் பேட்டி. மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனையில் 32 லட்சம் மதிப்பீட்டில் நிமிடத்திற்கு 200 லிட்டர் உற்பத்தி திறன் கொண்ட ஆக்சிஜன் உற்பத்தி இயந்திரத்தை வணிகவரித்துறை அமைச்சர் மற்றும் நிதியமைச்சர் திறந்து வைத்தனர். அவர்களுடன் மதுரை மாவட்ட ஆட்சியர் அனீஸ்சேகர் பங்கேற்றார். தொடர்ந்து அமைச்சர்கள் செய்தியாளர்களை சந்தித்து பேசி வருகின்றனர். திமுக தலைமையில் தமிழகத்தில் ஆட்சி அமைந்த போது கொரோனா பரவல் மிகுந்திருந்தது. அதனை வகைப்படுத்தியும் ஆக்சிஜன் பற்றாக்குறையை சரி செய்து மீண்டும் மூன்றாம் நிலையில் அதன் பற்றாக்குறை நிரந்தரமாக ஏற்படக்கூடாது என்பதற்காக பல்வேறு முயற்சிகளை அரசு மேற்கொண்டு வருகின்றது. அந்த வகையில் மதுரையில் 4 இடங்களில் ஆக்சிஜனை உற்பத்தி இயந்திரங்கள் அமைக்க திட்டமிடப்பட்டு தற்போது இன்று செயல்பாட்டிற்கு வந்துள்ளது. மேலும் 2 பணிகள் நடைபெற்றும் வந்து கொண்டிருக்கிறது. மதுரை மாவட்டத்தில் மே 26ஆம் தேதி 1166 பேருக்கு கொரோனா, தற்போது 70 பேர் என தொற்று எண்ணிக்கை குறைந்துள்ளது. பொதுமக்களின் கூட்ட நெரிசலை கட்டுப்படுத்தவும் கண்காணிக்கவும் மதுரை மாநகர பகுதிகளில் பறக்கும் படைகளையும் அதிகரித்து டெல்டா பிளஸ் கொரோனாவை சாதாரண கொரோனா பரிசோதனை கருவிகள் மூலம் கண்டறிய முடியாது. இதற்காக பிரத்யேகமாக பெங்களூருவில் உள்ள ஆய்வுக்கூடத்திற்கு அனுப்பினால் மட்டுமே வைரஸை கண்டறிய முடியும். தொடர்ந்து பெங்களூரில் உள்ள பிரத்யேக ஆய்வுக் கருவியை தமிழகத்திற்கு கூடுதலாக பெற முதல்வர் தலைமையில் முயற்சிகள் எடுக்கப்படும். தனியார் மருத்துவமனையில் கட்டண வசூல் குறித்து கண்காணிப்பு குழு அமைக்கப்பட உள்ளது. ஆதாரப்பூர்வமான குற்றச்சாட்டுகளை கண்டறிந்து தீர்வு காண முடியும். தனிநபர்கள் அளித்த புகாரின்படி விசாரித்து அவர்களுக்கு மீண்டும் பணத்தை பெற்றுக் கொடுத்தோம் என்று கூறினர்.
வருவாய்த்துறை அமைச்சர் செய்தியாளர்கள் சந்திப்பு சேனல்ல லைவ்ல இருக்கு பாருங்க. இம்பார்ட்டன்ட். ஏ ரெடியாப்பா? Ready sir, ready sir.
7ஆம் தேதி மாண்பு முதலமைச்சர் தலைமையில் இந்த அரசாங்கம் பதவியேற்பு முடிந்தவுடன் முதல் அமைச்சரவை கூட்டத்தில் மாண்பு முதலமைச்சர் அவர்கள் எங்கெல்லாம் அதிகம் பரவல் இருக்கிற மாவட்டம் அதெல்லாம் அமைச்சர்களுக்கு பொறுப்பாக கொடுத்து இந்த பரவலை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரணும் என்று எங்களுக்கு கட்டளையிட்டார். அன்னைக்கு மாண்பு வணிக வரித்துறை மற்றும் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் அண்ணன் மூர்த்தி அவர்களும் நானும் அங்கேருந்து ஆய்வு ஆரம்பிச்சோமே தவிர அந்த எம்எல்ஏ பதவி ஏற்பு, பேரவைத் தலைவர் தேர்வெல்லாம் முடிந்துட்டு 13ஆம் தேதி வந்தோம். அன்றைக்கு இருக்கிற சூழ்நிலை ஆக்சிஜன் சப்ளை மிகவும் ஒரு வேதனைக்கு இருக்கிற அளவில் இருந்தது. தேவையான அளவுக்கு ஆக்சிஜனும் இல்லை. கிட்டத்தட்ட ஜிஹெச்லேயே ராத்திரி ஒரு நாள் ஆக்சிஜன் சப்ளை எக்ஸாஸ்ட் ஆகிற அளவில் இருந்தது. அன்றைக்கு அமைச்சர், வணிக வரித்துறை அமைச்சர் மாண்பு அமைச்சர் அவர்களும் எம்பி எல்லாம் வந்து அவசர அவசரமாக கொஞ்சம் கட்டுப்பாட்டில் கொண்டாந்து சப்ளை ஏற்படுத்தி அந்த ஒரு நாள் ஒரு கடைசி லாஸ்ட் லெவலுக்கு வந்த அளவுக்கு கூட தாண்டி வந்தோம்.
அடுத்து 2 நாள் கழித்து நாங்கள் ஒரு பேட்டியில் சொன்னோம், இது கூடிய சீக்கிரம் இந்த நிலையை அகற்றி இதை தேவையான அளவு ஆக்சிஜன் கொண்டு வர்றதுக்கு ஏற்பாடு செய்கிறோம் அப்படின்னு. அது முதல் பணியாக தற்காலிகமாக சிலர் உதவியுடன் வெளி மாநிலங்களிலிருந்து ஆக்சிஜன் லாரியை ட்ரெயினில் ஏற்றி தொடர்ந்து சப்ளையாக கொண்டாந்து 2-3 நாளில் மதுரையில் ஆக்சிஜன் குறை இல்லாமல் அளவுக்கு சரி செஞ்சிட்டோம். அதற்கு பிறகு நிரந்தரமாக இந்த பிரச்சனை திருப்பி வரக்கூடாது என்றதற்காக தொழிலதிபர்களுடன் கலந்து ஏற்கனவே ராம்கோ சிமெண்ட் வேற ஒரு மாவட்டத்தில் ஒரு பிளான்ட் உருவாக்கி, அதே போல் மதுரையில் ஜிஹெச்சுக்கும் தோப்பூருக்கும் பல இடங்களிலும் இந்த ஆக்சிஜன் உருவாக்குற இயந்திரங்களை கொண்டு வந்து 3 வழியில் ஆக்சிஜன் சப்ளை மேனேஜ் பண்ணுவோம். ஒன்று, எப்பயும் போல் வர்ற லிக்விட் ஆக்சிஜன் ரெகுலராக வர்ற சப்ளையும் வெளி மாநிலத்திலேருந்து தேவைக்கு எடுக்கிற சப்ளையும், அது இல்லாமல் ரெண்டாவது இந்த மாதிரி உற்பத்தி செய்கிற ஆக்சிஜன், மூணாவது கான்சன்ட்ரேட்டரும் பலர் டொனேஷனாக கொடுத்ததுக்கு பிறகு இன்றைக்கு இருக்கிற சூழ்நிலை ஒரு 800லேருந்து 1000 கான்சன்ட்ரேட்டர் இருக்கும்னு நினைக்கிறேன், 2 GHல மினிமம். ஆனால் இந்த சூழ்நிலையில் மூன்றாவது அலை வந்தால் ஆக்சிஜன் போன அளவுக்கு போன தடவை வந்த ஒரு வேதனை அளிக்கிற அளவுக்கு வராது, நம்மளுக்கு தேவையான ஆக்சிஜன் இருக்கும் என்ற ஒரு சூழ்நிலையை உருவாக்குறதுக்கு நல்ல முயற்சி போயிட்டுருக்கு. ஏற்கனவே இங்கே 2வது பிளான்ட் திறந்துட்டோம். இன்னும் 4 பிளான்ட் ப்ராசஸில் இருக்குது. நம்ம மாவட்ட ஆட்சியர் அவரும் மருத்துவர் டீன், அது இல்லாமல் நம்ம கண்காணிப்பு ஆஃபீஸர் சந்திரமோகன் அவர்கள் அவரும் மருத்துவர். உங்களுடைய அனைத்து உதவியோடும் மேலாண்மையுடன் இன்றைக்கு கொடுக்கப்பட்டது ரோட்டரி நிறுவனத்தால் டொனேஷனாக கொடுக்கப்பட்டது. அவங்களுக்கு மிக்க நன்றி தெரிவித்து இதை படிப்படியாக நம்ம கட்டுப்பாட்டில் கொண்டாந்தது. இன்னும் பெருமையாக சொல்லணும்னா மதுரை மாவட்டத்தில் 1500 கேஸ் போல இருந்த ஒரு மே 15, 17ஆம் தேதிக்கு இருந்த சூழ்நிலை நேற்று மே பரிசோதனைகள் உங்களுக்கு எப்போ தேவையான அளவு இருக்குன்னு தெரியும்னா உங்களுடைய பாசிட்டிவ் ரேட் வந்து ஒரு 5% அடியில், அதாவது எத்தனை டெஸ்ட் பண்ணுறீங்களோ அதில் 5% அடியில் பாசிட்டிவ் வந்தால் ஓரளவுக்கு உங்களுடைய பரிசோதனை போதுமான அளவு அப்படின்னு தெரியலாம். 2.5 அடியில் வந்தால் இன்னும் சிறப்பு. அப்படின்னா ஒரு கேஸ் கண்டுபிடிக்கிறதுக்கு நீங்கள் 40 பேர் டெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லா மேப்பிங் பண்ண தெரியும் எங்கே சூழ்நிலை என்னன்னு. இன்றைக்கி நேற்று பாசிட்டிவிட்டி ரேட் வந்து 1% அடியில் இருக்குது. அதனால் உறுதியாக மதுரையில் பொதுவாக கரோனா டெஸ்டிங்க்கு இதுக்கு மேல் தேவையில்லை எண்ணிக்கை. நீங்கள் கேட்குறது வேற. இந்த டெல்டா ப்ளஸ்ன்றது இந்த கருவியில் கண்டுபிடிக்க முடியாது, அது வந்து வேற கருவி தேவை. நாங்கள் அமைச்சரவை கூட்டம் ஒரு 2 நாளைக்கு முன்னால் சென்னையில் நடந்தபோது அங்கே மாண்பு மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் சொன்னார், எங்களுக்கு ஆக்சஸ் இருக்கிறது ஒரே ஒரு லேப் தான், அதாவது பெங்களூரில் இருக்கிற ஒரு லேபுக்கு சாம்பிள் அனுப்புனாதான் அந்த டெல்டா ப்ளஸ்ஸா இல்லையா அப்படின்ற சூழ்நிலை இருக்குது. உடனே முதலமைச்சர் சொன்னார், அதை கூடிய சீக்கிரம் திருத்தும் வகையில் அது என்ன கருவின்னு கண்டுபிடிச்சி அந்த மாதிரி 2-3 கருவி நம்ம தமிழ்நாட்டுக்கு வாங்கி madurai, chennai வேறு 3 இடத்துல வச்சுக்கிட்டு நம்மளே அதை டெஸ்ட் பண்ணுறதுக்கு முயற்சி எடுங்கள் என்றார். அது மாண்பு மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அந்த பணியில் இருக்கிறார் என்று கருதுகிறேன்.
சார், இந்த மூன்றாவது அலை பரவி வரக்கூடிய சூழ்நிலையில தனியார்
கேஸ் இருந்த சூழ்நிலை நேற்று 70 கேஸ் அப்படின்னு மிகவும் வேகமாக குறைக்கப்பட்டு, அது பல முறை பேசியிருக்கேன், அதனால் அதை திருப்பி பேச தேவையில்லை. அதுலேருந்து கற்றுக்கொண்ட பாடங்களை இன்னும் அடுத்த ஒரு சிறப்பு முயற்சியாக எடுக்க இருக்கிறோம். கூடிய சீக்கிரம் மாவட்ட ஆட்சியர் அவர்கள் அதை பற்றி பேசுவார். அது முடிஞ்ச பிறகு, திட்டம் முடிஞ்ச
சார், தமிழகத்தினுடைய முதலமைச்சராக இருக்கட்டும், அமைச்சர்.
குழு அறிவிச்சாச்சு.
ஆமா சார்.
அதாவது எந்தெந்த நிர்வாகி எந்தெந்த மருத்துவமனையை கண்காணிப்பில் வச்சுருக்காங்க அறிவிச்சாச்சு. பொதுவாக குற்றச்சாட்டு வந்தால் எங்களால் அதை திருத்த முடியாது. எப்பெல்லாம் எங்களுக்கு உதாரணம் வந்ததோ அதை திருத்தி இருக்கிறோம்.
12 கேசஸ் ரீஃபண்ட் பண்ணியிருக்கோம் சார். ஒரு மருத்துவமனையோட கொரோனா ட்ரீட்மெண்ட் லைசன்ஸை கேன்சல்.